அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபாத். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் ஏகரவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக நான் பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும சும அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, நுஅமான் பின் பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், வஹுவ யகூலு சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, யகூலு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமதி லரஜுலுன் தூதஉ ஃபி அஹ்மசி கதமைஹி ஜம்ரதானி யக்லி மின்ஹுமா திமாஉஹு. சுப்ஹானல்லாஹ். அதாவது மறுமையுடைய நாளில் நரகவாசிகளிலேயே மிகவும் லேசான தண்டனை செய்யப்படுபவர்கள் யார் என்பதை அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள். அப்படி நரகவாதிகளில் மிகவும் லேசான தண்டனை செய்யப்படுபவர் ஒரு மனிதர் ஆவார். எப்படிப்பட்ட மனிதர்? அவர் எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்படும் என்று சொன்னால், அவருடைய உள்ளங்கால்களில் நடுவில் நரக நெருப்பு கங்கு வைக்கப்படும். உள்ளங்கால்களின் நடுவில் நரக நெருப்பு கங்குகள் வைக்கப்படும். அந்த கங்குகள் வைக்கப்பட்ட அந்த வெப்பத்தால், உஷ்ணத்தால் அவரது மூளை கொதிக்கும். சுப்ஹானல்லாஹ். புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸாகவும் முஸ்லிம் புத்தகத்தில் இருநூத்தி பதிமூன்றாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப சிந்தனை செஞ்சு பாருங்க. இன்னைக்கு சாதாரணமா நரகம் தானே நரகம் தானே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நரகத்தினுடைய நெருப்பை வந்து சாதாரணமாக எண்ணக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்துடைய நெருப்பு கங்கு நம்முடைய உள்ளங்காலில் வைக்கப்பட்டால் அது மூளை அந்த உஷ்ணத்தால் கொதிக்கும் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு வேதனையாக இருக்கும். ஆனால் இந்த வேதனை எப்படிப்பட்ட வேதனை? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமா, நரகவாசிகளில் மிகவும் மிக மிக இன்ன அஹ்வன மிக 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 லேசான வேதனை செய்யப்படுபவர் இவர்தான். அப்ப லேசான வேதனையே இவ்வளவு இருக்கும் என்று சொன்னால் அப்ப கடுமையான வேதனைகள் எவ்வளவு இருக்கும் சிந்தனை செஞ்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நரகத்தினுடைய வேதனை என்பது சாதாரணம் அல்ல. வேறொரு அறிவிப்பில் வரும் பொழுது இது தொடர்பான இதே தொடர்பான செய்தி வேறொரு அறிவிப்பில் வரும் பொழுது இந்த வேதனை செய்யப்படக்கூடிய இந்த நரக நரகவாதி எண்ணுவாராம், உள்ளதிலேயே எனக்குத்தான் மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை போன்று வேறு யாரும் தண்டிக்கப்படவே இல்லை, நான் தான் கடுமையாக தண்டிக்கப்படுகிறேன் என்று எண்ணுவாராம். ஆனால் உண்மையிலே இவரை போன்று லேசான தண்டனை வேறு யாருக்குமே கிடையாது, இவருக்கு தான் லேசான தண்டனை. அப்ப நரகத்தினுடைய உச்சகட்ட தண்டனை எப்படி இருக்கும் என்பதை சிந்தனை செய்தாலே நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்விட்ட அதிகம் அதிகமாக அழுது பிரார்த்தனை செய்வோம். இந்த கொடிய நரகத்தை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நன்மையின் பக்கம் நடைபோடுவோம், பாவத்தை விட்டு விலகி இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை செய்து இந்த நரகத்தினுடைய வாடையை கூட நுகராதவர்களாக சுவனத்திற்குள் நேரடியாக நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ்வுடைய கருணையின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அதிகம் அதிகமாக அமல் செய்வோம். அல்லாஹுடைய கருணை எதிர்பார்ப்போம். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். இன் அல்லாஹ் கஃபூர் ரஹீம். அல்லாஹ் மிக மன்னிக்கக்கூடியவன், பிழை பொறுக்கக்கூடியவன், இரக்கமானவன். நாளை தினம் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.